Hello friends, welcome to Velrajan Crime Diaries. எந்த ஒரு கிரைம்லையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட உடல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு கொலை வழக்காக கருதி ஒரு ஸ்பெசிஃபிக்கான சஸ்பெக்டுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. Because கோர்ட்டில் ஜட்ஜி என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, நீங்கள் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட உடலை கண்டுபிடிக்கலையே, அப்புறம் எப்படி இதை கொலைன்னே சொல்லுவீங்க? ஓகே, இதை நீங்கள் கொலைன்னு சொல்கிறீங்க, இந்த குற்றவாளிக்கு நான் தண்டனை கொடுத்துறேன், நாளைக்கு பத்து வருஷம் கழிச்சு அந்த காணாமல் போன விக்டிம் திரும்ப வந்துட்டா இவருக்கு கொடுத்த தண்டனைக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால எந்த ஒரு வழக்குலையும், எஸ்பெஷலி கொலை வழக்குலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட கண்டு உடலை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் போலீஸ் ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. சில கேஸ்ல அந்த மாதிரி கொலை செய்யப்பட்ட விக்டிமோட உடலை கண்டுபிடிக்க முடியாட்டா கூட பரவாயில்ல, அவங்க கொலை தான் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு பல விதமான ஃபாரன்சிக் தடயங்களை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி போலீஸ் பயன்படுத்தின ஒரு வித்தியாசமான ஃபாரன்சிக் தடயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த கேஸ்ல பார்க்க போறோம். நான் எவ்வளவோ கிரைம் கேசஸ் கவர் பண்ணியிருக்கேன், பட் என்னோட அனுபவத்தில் நான் சொல்றேன், ஒரு சின்ன தடயம் கூட இல்லாம எந்த ஒரு கிரைமையும் யாராலையும் பண்ணிட்டு போக முடியாது. அப்ப இப்போ நீங்க கொஸ்டின் கேட்கலாம், ஓகே அப்போ அன்சால்வ்டு கேசஸ் இத்தனை இருக்கே, அதை ஏன் போலீஸால சால்வ் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கு நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து கிரைம் சீன்ல கிடைச்ச எவிடன்ஸை அந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ் ஓவர் லுக் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதாவது மிஸ் பண்ணிடுவாங்க, சரியா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணாம விட்டுருக்கலாம், அது ஒரு காரணமா இருக்கலாம். பிளஸ் இந்த கொலை நடந்தப்போ அறிவியல் வளர்ச்சி அவ்வளவு தூரம் இல்லாம இருந்திருக்கலாம். ஸோ கண்டிப்பா இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சு எந்த ஒரு கொலை நடந்தாலும் கொலைகாரன் அவனுக்கு தெரியாம ஒரு தடயங்களை கண்டிப்பா விட்டுட்டு போயிருப்பான். போலீஸ் அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணா கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் ஒரு சரியான உதாரணம். இது ரொம்ப சூப்பரான ஒரு ஃபாரன்சிக் கேஸ், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி என்ன போலீஸ் இந்த கேஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோக்கு ஒரு லைக் மாதிரியோ இல்லைன்னா ஒரு ரேட்டிங் மாதிரி கொடுங்க. சப்போஸ் என்னோட வீடியோ நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங், கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சுன்னா த்ரீ ஃபோர் டூ அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னோட ஹார்ட் ஒர்க்கையும் என்னோட வீடியோவையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க மினிசோட்டா ஸ்டேட்ல மூஸ் லேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல கேட்டி போயருங்கிற ஒரு பெண்ணு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஸ்கூல் படிச்சு முடிக்க விட்டு அதே ஊர்லயே காலேஜ் ஜாயின் பண்றாங்க. இவங்களோட ஒரு பிரதான வாழ்க்கையில ஒரு லட்சியம் என்ன அப்படின்னா, கிரிமினாலஜி படிச்சு கிரைம் சீன்ல நடக்கிற கொலைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஈவன் அவங்க எந்த ஊர்ல ஸ்கூல் படிச்சாங்களோ அதே ஊர்லயே காலேஜ் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் நிறைய கிரைம் கேஸில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி அமெரிக்கன் ஸ்டூடெண்ட் எல்லாமே காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே பார்ட் டைமாக வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கேட்டி போயர் ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கன்வீனியன்ஸ் ஸ்டோர் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் ஆயிருக்கும். Most of the convenience store petrol ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்க கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் தான் இவங்க பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காலேஜ் முடிய விட்டு ஈவினிங் அங்கே போவாங்க. ஒரு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போனாங்கன்னா ஒரு டென் லெவன் வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. சில சமயம் நைட் ஷிஃப்ட் கூட வேலை பார்ப்பாங்க. பட் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் நிறைய கிரைம் நடந்ததை பற்றி கேள்விப்பட்ட இந்த கேட்டி போயரோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நீ சில சமயம் நைட் ஷிஃப்ட்லாம் வேலை பார்க்குற, அங்கே ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஆபத்தாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, அதனால் இந்த ஜாப் உனக்கு எதுக்கு, நாங்கள் தான் நல்லா சம்பாதிக்கிறோமேன்னு சொன்னால் கூட இந்த கேட்டி போயர் அதுக்கு முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நான் படிக்கிறேன், நான் சம்பாதிக்கிற காசு எனக்கு லைஃப்பில் ஒரு கான்ஃபிடென்ட்டாக தருது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில சமயம் ஈவினிங் ஷிஃப்ட்டு போவாங்க. பட் பல சமயம் நைட் ஷிஃப்டில் வேலை பார்ப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருஷம் ஒரு நாள் வழக்கம் போல கேட்டி போயர் தன்னோட காலேஜை முடிச்சுட்டு இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு நைட் ஷிஃப்ட் வேலைக்காக வர்றாங்க. கரெக்டாக நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து அந்த ஷாப்பில் செக்இன் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி டியூட்டி பார்த்த அந்த நபர் கிளம்பி போயிடுறாரு. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேருந்து ஒரு நபர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணுறாரு. சார், நான் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் கொஞ்சம் திங்ஸ் வாங்கலான்னு வந்தேன். பட் இந்த ஸ்டோரில் யாருமே இல்லை, ஈவன் கதவு கூட திறக்கப்பட்டிருக்கு, ஈவன் பில்லிங் செக்ஷன்ல யாருமே இல்லை, எனக்கு என்னமோ இங்கே ஒரு சஸ்பீசியஸாக படுது, நீங்கள் கொஞ்சம் வந்து செக் பண்ணி பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே போலீஸ் இந்த பெட்ரோல் ஸ்டேஷனில் வந்து பார்க்குறாங்க. அங்கேயும் யாரும் இல்லை. இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு உள்ளே வந்து பார்க்குறாங்க, அங்கேயும் யாரும் இல்லை. Because கேட்டி எப்போவுமே இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரை விட்டு போக மாட்டாங்க. அப்படி ஒரு எமர்ஜென்சின்னு கிளம்பி போனால் இந்த ஸ்டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கேட்டி போயரோட கார் வெளியில நிற்கிறதுனால அப்பவே போலீஸுக்கு புரிஞ்சு போச்சு அந்த பெண்மணிக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும் அப்படின்னு. இப்போ போலீஸ் அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் உள்ள ஃபுல்லா சுத்தி பார்க்குறாங்க. எங்கேயுமே எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தக்குரிய தடயங்களும் தெரியல. பட் அப்பதான் பார்க்குறாங்க அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ல நாலு சிசிடிவி கேமரா இருக்கிறத. பட் நைன்டீன் நைன்டி எயிட்டில் சிசிடிவி கேமரா இருந்தால் கூட அதோட கிளாரிட்டி குவாலிட்டி எல்லாமே கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட அட்லீஸ்ட் இந்த கேமராவில் இருக்க காட்சிகள் மூலமாக கேட்டி போயருக்கு என்ன நடந்திருக்கலாம் தங்களுக்கு தெரிய வரும்ன்ட்டு அந்த நாலு சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்க பார்க்க கடைசியில் இந்த கேட்டி போயருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரிய வருது. கரெக்டாக பதினொன்று முப்பது மணிக்கு கேட்டி போயர் தனியாக இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் இருக்கும்போது ஒரு மிடில் ஏஜ் நபர் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்குள்ளே வர்றாரு. நேராக இந்த பில்லிங் செக்ஷனில் இருக்கிற கேட்டி போயர்கிட்ட போறாரு. அவங்க கிட்ட என்னமோ பேசுறாரு. அதுக்கப்புறம் கேட்டி போயரை இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ல இருந்து வெளியில கூட்டிட்டு போறாரு. அப்படி வெளியில கூட்டிட்டு போகும்போது பின்புறமா இருந்து அவங்க கழுத்து பகுதியில் இப்படி கையை வச்சு அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு வெளியில கூட்டு போனதுல இருந்தே தெரியுது இந்த நபர் கேட்டி போயரை கடத்திட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. என்னதான் இந்த நாலு கேமரா கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்குள்ள இருந்தா கூட அதோட கிளாரிட்டி ரொம்பவே குறைவா இருந்ததுனால கேட்டி போயரை கடத்திட்டு போன அந்த நபரை போலீஸால ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதே டயத்தில் அன்பார்ச்சுனேட்டா இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு வெளியேயும் சரி அந்த பெட்ரோல் ஸ்டேஷன்லையும் எந்த ஒரு கேமராவும் இல்லைங்கிறதுனால எந்த கார்லேயோ வெஹிக்கிள்லையோ அந்த நபர் கேட்டி போயரை கடத்திட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீஸ் கிட்ட இருக்கிற ஒரே தடயம் இந்த சிசிடிவி காட்சிகள் மட்டும்தான். அதையும் போலீஸ் திரும்ப திரும்ப போட்டு பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அதில் இருக்க கிளாரிட்டி சரியில்லைங்கிறதுனால போலீஸால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போதான் போலீஸ் நாசாவோட உதவியை நாடி போகிறாங்க. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி இல்லாத இமேஜை இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜியை வச்சு பக்காவாக கிளாரிட்டி ஆக்கி ஈஸியாக யார் வேணாலும் பண்ண முடியும். பட் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இந்த மாதிரி டெக்னாலஜி நாசா கிட்ட மட்டும்தான் இருந்தது. இப்போ போலீஸ் இந்த ஃபுட்டேஜை நாசா கிட்ட எடுத்துட்டு போயிட்டு கேட்டி போயரை கடத்திட்டு போன அந்த நபரை உங்களால் கொஞ்சம் கிளியராக காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த டிஜிட்டல் எக்ஸ்பர்ட் அதை எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டாக அந்த நபரோட முகத்தை அவங்களால அடையாளம் காட்ட முடியல. பட் போலீஸுக்கு சில முக்கியமான தடயங்களை கொடுக்குறாங்க. அந்த நபரோட ஹைட் ஒரு ஃபைவ் பாயிண்ட் டென் இருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த நபர் ஒரு ஃபுட்பால் டீமோட ஜெர்சியை போட்டிருக்காரு. அதோட நம்பர் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற மாதிரி அவரோட டிஷர்ட்டுக்கு பின்னாடி இருக்கு. அவரோட முகம் அவ்வளவு கிளாரிட்டியா தெரியாட்டா கூட கொஞ்சம் வேகா தெரிஞ்சதுனால இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, இப்போ நாசா கொடுத்த இந்த ஃபுட்டேஜ்ல இருந்து இந்த கடத்தல்காரனோட முகத்தை என்னதான் போலீஸால தெளிவாக கண்டுபிடிக்க முடியாட்டா கூட அவன் கடைசியா என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான், அவனோட ஹைட் என்ன, ஓரளவு அவனோட முகம் தெரிகிறதுனால இதை ஒரு பேஸா வச்சு போலீஸ் கம்பாசிட் ஸ்கெட்ச் வரைஞ்சி டிவி நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயும் வந்து இந்த கேட்டி போயிருந்த நபர் கடத்திட்டு போயிட்டாரு, இந்த நபரை பத்தி யாருக்காவது தகவல் தெரிஞ்சா சொல்லுங்கிற மாதிரி கம்பாசிட் ஸ்கெட்சை எல்லாத்தையுமே டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இந்த டயத்துல இந்த கேட்டி போயர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு பக்கத்துல ஒரு சாண்ட்விச் கடை இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கடைகள் பக்கத்து பக்கத்துல இருக்கு. அங்க நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்த்தவங்ககிட்ட கேட்கும்போது எல்லாரும் போலீஸுக்கு சொல்ற ஒரு மிக மிக முக்கியமான தடயம் என்ன அப்படின்னா, சந்தேகப்படும்படியான ஒரு பிளாக் கலர்ல ட்ரக் ஒன்று இந்த ஏரியால ஃபுல்லா சுத்திட்டு இருந்துச்சு. அந்த பிக்கப் ட்ரக்ல வந்த நபரை பார்க்கும்போதும் எங்களுக்கு சந்தேகமா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அந்த நபர் பக்கத்தில் இருக்க ஒரு சாண்ட்விச் கடைக்கு வந்திருக்காரு. அங்க வேலை பார்க்குற பெண்களை ஒரு மாதிரி தவறா பார்க்குற மாதிரி பார்க்க விட்டு இந்த பெண்கள் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் தன்னோட பிளாக் கலர் பிக்கப் ட்ரக் எடுத்துட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்படி போகும்போது இந்த நபர் மேல சந்தேகப்பட்ட அங்க வேலை பார்க்குற பெண்மணி அந்த ட்ரக்கோட கார் நம்பரை நோட் பண்ணி வைக்கிறாங்க. ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு வருது, கடைசி நம்பர் ஒய் அப்படிங்கிற மாதிரி முடியுது. இதே மினிசோட்டா ஸ்டேட்ல தான் அந்த ட்ரக் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. அன்பார்ச்சுனேட்டா அந்த ட்ரக்கோட ஃபுல் நம்பரையும் அவங்களால பார்க்க முடியாட்டா கூட ஃபர்ஸ்ட் மூணு டிஜிட் கடைசியில் ஒரே ஒரு கேரக்டர் இதை மட்டும் பார்க்க முடிஞ்சதுனால இந்த தகவலையும் அவங்க போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, பிளாக் கலர் பிக்கப் ட்ரக் இந்த மினிசோட்டா ஸ்டேட்ல யாரெல்லாம் வச்சிருக்காங்க, அந்த ட்ரக்கோட number start with five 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 and end with Y அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரக்கோட நம்பர் இருக்கிற மாதிரி என்ன மாதிரி ட்ரக்கெல்லாம் இந்த மினிசோட்டா ஸ்டேட்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு மிகப்பெரிய லிஸ்ட் கிடைக்குது. பிளாக் கலர் பிக்கப் ட்ரக் இந்த மாதிரி நம்பர்ல ஸ்டார்ட் ஆகி இந்த மாதிரி நம்பர்ல முடியறதுல மொத்தம் ஒரு ஐநூறு அறநூறு பேர் வச்சிருக்காங்க.
இப்போ போலீஸ் அந்த ஐநூறு அறநூறு பேரையும் ஒருத்தர் ஒருத்தராக ஃபில்டர் பண்ணுறாங்க. இந்த ஐநூறு அறநூறு பேரில் யாராவது ஒருத்தர் இதுக்கு முன்னாடி பல குற்றங்களை ஈடுபட்டு, அதுவும் பெண்களை கடத்திட்டு போன குற்றங்களை ஈடுபட்டு ஜெயிலுக்கு போயிருக்காரா அப்படின்னு பலவித ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா எந்த ஒரு சஸ்பெக்டும் போலீஸுக்கு கிடைக்கல. இது இன்னொரு டெட் எண்ட்ல போய் முடியுது. இப்போ போலீஸ் வேற வழியே இல்லாம திரும்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு வர்றாங்க. அப்படி போலீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சும் தேடி பார்க்குறாங்க. கம்பாசிட் ஸ்கெட்சும் ஏற்கனவே வரைஞ்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கேஸ்ல போலீஸுக்கு ஒரு சஸ்பெக்ட் கிடைக்கிறான். கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு நபர் சஸ்பெக்டா உள்ள வரான். அவன் ஏற்கனவே பல பெண்கள் கிட்ட தவறா நடந்து ஈவன் பல வருடங்கள் ஜெயில இருந்து வந்திருக்கான். பட் எப்போ அந்த கேட்டி போயர் காணாம போனாங்களோ அப்ப இவன் பரோல்ல இதே ஏரியால இருந்ததுனால கிறிஸ்டின் அப்படிங்கிற அந்த நபரை சந்தேக வளையத்துக்குள்ள கூட்டிட்டு வராங்க. பட் அவனை சந்தேகத்துல போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு இவன் கேட்டி போயரை கடத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு. ஏன் அப்படின்னா அந்த கிறிஸ்டின் உடம்பு ஃபுல்லா நிறைய பச்சை குத்தி வச்சிருக்கான். அதுவும் அவனோட கைப்பகுதியில இந்த இடத்துல சிலந்தி வலைய பச்சை குத்தி வச்சிருக்கான். பட் கேத்தி போயரை கடத்திட்டு போன அந்த நபரோட கைகள் கரெக்டா அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அதுல எந்த விதமான ஒரு டேட்டூவும் இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த கிறிஸ்டின் கேட்டி போயரை கடத்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவனையும் சஸ்பெக்ட் லிஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. கேட்டி போயர் கடத்தப்பட்டு பல மணி நேரங்கள் உருண்டோடி போது, ஏன் சில நாட்கள் கூட உருண்டோடி போது. நான் நிறைய வழக்கில் சொல்லியிருக்கேன், ஒரு குழந்தையோ இல்லை ஒரு பெண்ணையோ இந்த மாதிரி கடத்திட்டு போனால் ஃபர்ஸ்ட் எயிட் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான விண்டோ. அந்த எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே கண்டுபிடிச்சா அவங்கள உயிரோட கண்டுபிடிக்கலாம். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கண்டுபிடிச்சா அவங்கள உயிரோட கண்டுபிடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு மிகவும் குறைவு. இன்கேஸ் ஒன் வீக்கை தாண்டிட்டா அவங்கள கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியுமா அப்படிங்கிறது கூட தெரியாது. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது. இந்த கேட்டி போயரோட அம்மா அப்பாவுக்கு பதட்டம் அதிகமாயிட்டே போகுது. இப்போ இந்த சிசிடிவி காட்சிகளை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. பட் போலீஸ் இதை வச்சு ஒரு கம்பாசிட் ஸ்கெட்ச் வரைஞ்சு அவன் ஏற்கனவே ஒரு ஃபுட்பால் டீமோட ஜெர்சி போட்டிருந்தான், அதோட நம்பர் டுவெண்ட்டி த்ரீ. ஸோ இந்த மாதிரி உடல் அமைப்பை ஒத்த நபர் இந்த மாதிரி ஒரு ஜெர்சி போட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவனை பற்றி போலீஸுக்கு தகவல் சொல்லுங்கன்னு அந்த கம்பாசிட் ஸ்கெட்சப்பில் போலீஸ் ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கால்கள் வருது. பட் அந்த தகவல் எல்லாமே அவ்வளவு பயனுள்ளதா இல்லை. கரெக்டாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறாவது க்ளூவா போலீஸுக்கு ஒரு பெண்மணி கால் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இதே மினிசோட்டா ஸ்டேட்டில் ஒரு முதியோர் இல்லத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எங்க ஒரு ஜானிட்டரா ஒரு நபர் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட பேரு டொனால்டு ப்ளூம். பட் இப்போ கொஞ்ச நாளா சரியா வேலைக்கு வரல. பட் இந்த கம்பாசிட் ஸ்கெட்சை பார்க்கும்போது எனக்கு என்னவோ இது அந்த நபர் மாதிரி தெரியுது. பிளஸ் நீங்க சொல்ற அதே டுவெண்ட்டி த்ரீ டிஷர்ட்டை, அந்த ஃபுட்பால் ஜெர்சி டிஷர்ட்டை பல முறை போட்டு அவர் வேலைக்கு வந்ததை நான் பார்த்திருக்கேன். பிளஸ் எப்போ இந்த பெண்மணி கொலை செய்யப்பட்டாங்களோ அப்போ இந்த டொனால்டு ப்ளூம் தன்னோட ஹேர் ஸ்டைல், தன்னோட கெட்டப் எல்லாத்தையும் மாத்துறதுனால எனக்கு என்னமோ அவர் மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு, நீங்கள் போய் இந்த டொனால்டு ப்ளூமை விசாரித்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு இப்போ இந்த கேஸில் போலீஸுக்கு ஒரு காங்கிரீட்டான சஸ்பெக்ட் கிடைச்சிருக்கு. இப்போ டொனால்டு ப்ளூம் அப்படிங்கிற இந்த ஐம்பது வயசு நபரை போலீஸ் மீட் பண்ண போறாங்க. அவருக்கு திருமணம் ஆகுது, மூணு குழந்தை இருக்கு. பார்த்தாலே ஒரு பக்காவான ஃபேமிலி மேன். ச்சே, இவன் போய் இந்த மாதிரிலாம் ஒரு பெண்ணை கடத்திருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஒரு சந்தேகம் இருந்தா கூட அந்த கம்பாசிட் ஸ்கெட்சை வச்சு பார்க்குறாங்க. சுத்தமாக ஒத்தே போகல, அவரோட கெட்டப்பு வேற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் இந்த டொனால்டு ப்ளூம் கிட்ட விசாரணை பண்ணி பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, சார் நான் பக்கா ஃபேமிலி மேன், நீங்கள் சொல்கிற அந்த டயத்தில் என்னோட ஃபேமிலி கூட தான் நான் வீட்டில் இருந்தேன், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் வீடை ஃபுல்லாக நீங்கள் தேடி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அவர் தாராளமாக சொல்ல விட்டு இந்த மாதிரி ஒரு நபர் ஓப்பனாக இருந்தாலே அவர்கிட்ட எந்த தப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு போலீஸுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இவர் தான் ஒரே சஸ்பெக்ட்ங்கிறதுனால அந்த வீடை ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த வீட்டுக்குள்ளே கேத்தி போயர் இருந்ததுக்கோ இல்லை அவரை இந்த டொனால்டு தான் ஏதாவது பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. இதுவும் ஒரு அனதர் டெட் எண்டாக போலீஸ் முடிய போதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த டொனால்டு பாமுக்கு சொந்தமாக ஒரு ஃபார்ம் லேண்ட் இருந்திருக்கு. அது இங்கிருந்து பதினஞ்சு மைல் தொலைவில் இருக்கிறத போலீஸ் கேள்விப்படுறாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, அதை போய் நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாமான்னு கேட்டதுக்கு அதுக்கும் டொனால்டு பாம் என்ன சொல்றாரு, நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ போலீஸ் அந்த ஃபார்ம் லேண்டுக்கு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அவரோட பண்ணை வீடை ஃபுல்லாக உள்ள செக் பண்ணி பார்க்குறாங்க. அங்கேயும் போலீஸுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. பட் அந்த பண்ணை வீட்டுக்கு வெளியே ஃபயர் பிட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, குளிர் காயறதுக்காக நெருப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஏரியா. அந்த ஃபயர் பிட்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக ஏதாவது ஒரு பொருளை போட்டு அவர் எரிச்சதுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. அதை ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் தோண்டி தோண்டி பார்க்கும்போது அதுக்குள்ள சின்ன சின்னதாக போன் ஃப்ராக்மெண்ட்ஸ் கிடைக்குது, அதாவது எலும்பு துண்டுகள் கிடைக்குது. இது என்ன எலும்பு துண்டுகள் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது இது விலங்குகளுக்கு சொந்தமான எலும்பு துண்டுகள் அப்படின்னு இந்த டொனால்டு ப்ளூம் சொன்னா கூட போலீஸுக்கு இந்த எலும்பு துண்டுகள் மேல ஒரு சின்ன சந்தேகம் வர ஆரம்பிக்குது. பட் இருந்தாலும் இப்போ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் அந்த ஃபயர் பிட்டுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன எலும்பு துண்டுகளை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஆந்த்ரோபாலஜி இன்வெஸ்டிகேஷனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனிதனோட மண்டை ஓடுகளையும் எலும்புகளையும் ஆராய்ச்சி பண்ணுற ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டுக்கு பேர் தான் ஆந்த்ரோபாலஜிஸ்ட். ஸோ இப்போ அவங்க ஃபுல்லாக இந்த எலும்பு துண்டுகளை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறாங்க. போலீஸ் அவங்க கிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின் தான், இந்த சின்ன சின்ன எலும்பு துண்டுகள் ஒரு மனிதனுக்கு சொந்தமானதா இல்லை ஒரு விலங்குக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதை அவங்க ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதனோட எலும்புகளில் கிராஸ் செக்ஷன் எப்பவுமே வந்து சர்க்குலர் பேட்டர்னில் தான் இருக்கும். பட் விலங்குகளோட கிராஸ் செக்ஷன் அந்த எலும்புகளில் எப்பவுமே லீனியர் பேட்டர்னில் இருக்கும். பட் இந்த ஃபயர் பிட்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகளில் இருக்கிற கிராஸ் செக்ஷன் எல்லாமே சர்க்குலர் பேட்டர்னில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இதுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு துண்டுகள் ஒரு மனிதனுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே, அது ஒரு மனிதனுக்கு சொந்தமான எலும்பு துண்டுகளாகவே இருக்கட்டும், அது ஒரு ஆணுக்கு சொந்தமானதா ஒரு பெண்ணுக்கு சொந்தமானதா அதை கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டதுக்கு அதையும் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ சின்ன சின்னதாக உடஞ்ச ஒரு மனிதனோட பெல்விக் போன்னு சொல்லுவாங்க. அந்த பெல்விக் போன்லேருந்து அது ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஏன் இந்த எலும்புகள்ல இருந்தும் சரி அந்த பெல்விக் போன்ல இருந்தும் இது ஆனா பெண்ணா இல்லை இந்த விக்டிமுக்கு எத்தனை வயசு இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அந்த எலும்பு துண்டுகளை வச்சு இந்த ஃபயர் பிட்டுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு துண்டுகள் ஒரு பெண்ணுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட வயசு ஒரு பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் ரீசெண்டாக தான் இந்த பெண் மேபி கொலை செய்யப்பட்டு இந்த ஃபயர் பிட்டுக்குள்ள வச்சு எரிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுனால இந்த டைம் ஃப்ரேமும் கேத்தி போயர் கடத்தப்பட்ட அந்த டைம் ஃப்ரேமும் ஒத்து வர்றதுனால மேபி இந்த ஃபயர் பிட்டுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு துண்டுகள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கடத்தப்பட்ட கேத்தி போயருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டா அந்த எலும்பு துண்டுகள் பயங்கரமாக சேதம் அடைஞ்சதுனாலையும் நெருப்புல எரிஞ்சதுனாலையும் எந்த எலும்பு துண்டுகள்ல இருந்தும் டிஎன்ஏவை கண்டுபிடிக்க முடியல. அதனால இந்த எலும்பு துண்டுகள் கேத்தி போயருக்கு சொந்தமானதா அப்படிங்கிறதையும் போலீஸால உறுதி செய்ய முடியல. இந்த ஃபயர் பிட்டுக்குள்ள கிடைச்ச எலும்பு துண்டுகளை ஃபுல்லா ஆந்த்ரோபாலஜி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரே ஒரு பல்லை மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பல் ஆல்மோஸ்ட் எரிஞ்ச நிலையில இருக்கு. மேபி இந்த பல்ல இருந்து இந்த உடலுக்கு சொந்தமான அந்த பெண்மணி யாருன்னு கண்டுபிடிக்க முடியலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஓடண்டாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டோட உதவியை நாடி போறாங்க. ஃபர்ஸ்ட் ஓடண்டாலஜிஸ்ட் அந்த பல்லை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பல் ஒரு மனிதனுக்கு சொந்தமானது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. பட் அகைன் அன்ஃபார்ச்சுனேட்டா அந்த பல்ல இருந்து மனுஷனோட டிஎன்ஏவை எடுக்க முடியாட்டா கூட அந்த பல்லுல போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. அதாவது இந்த ஃபயர் பிட்டுக்குள்ள கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணிக்கு போலீஸ் கண்டுபிடிச்ச இந்த பல், நீங்க நல்ல டென்டிஸ்ட்டை போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பல்லுக்கும் ஒரு நம்பர் வச்சுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த பல்லோட நம்பர் எயிட்டீன் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த பல்லுல இந்த பெண்மணிக்கு கேவிட்டி இருந்ததுனால அதுல அவங்க ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபில்லிங் ஏற்கனவே என்னதான் நெருப்புல எரிஞ்சு போனா கூட அதுல இருக்கிற கெமிக்கல்ஸை நம்மளால எடுத்து ஆராய்ச்சி பண்ணா மேபி ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓடண்டாலஜிஸ்ட் அது என்ன மாதிரி பேஸ்ட்டை வச்சு அந்த கேவிட்டியை ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கெமிக்கல் ஜிர்கோனியம் அண்ட் சிலிக்கான் அப்படிங்கிற ரெண்டு கெமிக்கலோட மிக்ஸாக இருக்கிறத பார்த்து அந்த ஓடண்டாலஜிஸ்ட்டு பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because நார்மலாக கேவிட்டி வந்தா இந்த கெமிக்கல் காம்போசிஷன்ல யாருமே ஃபில் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா இந்த பெண்ணோட கேவிட்டிக்கு ஃபில் பண்ண இந்த கெமிக்கல் மெட்டீரியல் கொஞ்சம் யூனிக்கா இருக்கு. அதனால இந்த கேட்டி போயரோட டென்டிஸ்ட் யாருன்னு கண்டுபிடிங்க, அவங்க ரீசெண்டா எப்பயாவது அவங்க பல்ல கேவிட்டியில் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களான்னு பாருங்கன்னு சொல்லும்போது இப்போ இந்த கேட்டி போயரோட டென்டிஸ்ட் யாருன்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவங்களோட டென்டல் ரெக்கார்டையும் இப்போ போலீஸுக்கு கிடைச்ச அந்த பதினெட்டாம் நம்பர் பல் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஓடன்டாலஜிஸ்ட் அப்பவே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, கண்டிப்பா இந்த பதினெட்டாவது நம்பர் பல் கேட்டி போயருக்கு சொந்தமானது அப்படின்னு. பட் அதை மேலும் உறுதிப்படுத்துறதுக்காக இந்த கேட்டி போயரோட டென்டிஸ்ட்டை கேட்குறாங்க, இப்போ ரீசெண்டாக கேட்டி போயரோட பதினெட்டாவது நம்பர் பல்லுல அவங்க கேவிட்டிக்கு நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ், ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை நான் பண்ணேங்கிறாங்க. பட் அந்த டென்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மலாக நாங்கள் ஃபில்லிங்க்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல் இல்லாமல் ஒரு வித்தியாசமான மெட்டீரியலை நான் இந்த கேட்டி போயருக்கு பயன்படுத்துகிறேங்கிறாங்க. அந்த டென்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரீசெண்டாக ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸுக்கு போகும்போது ரிலை எக்ஸ் ஆர்க் அப்படிங்கிற மாதிரி புதுசாக இந்த மாதிரி கேவிட்டியை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு கெமிக்கல் வந்திருக்குன்னு இவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. அதை முதன் முறையாக நான் கேட்டி போயருக்கு தான் ட்ரை பண்ணேன். ஈவன் அந்த ரிலை எக்ஸ் ஆர்க் அப்படிங்கிற அந்த மெட்டீரியல், அந்த மருந்து பொருள் இன்னுமே மார்க்கெட்டுக்கு வரல. அதனால நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி கேவிட்டியை ஃபில் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால மேபி நீங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பதினெட்டாவது நம்பர் பல் கேட்டி போயருக்கு சொந்தமானதாக இருக்கலாங்கிற மாதிரி அந்த டென்டிஸ்டும் சொல்கிறாங்க. சரி, இவங்க ஃபில் பண்ண அந்த ரிலைஎக்ஸ் ஆர்க் அப்படிங்கிற அந்த கெமிக்கல், அந்த பேஸ்ட்டை யார் மேனுஃபேக்சரிங் பண்ணுறா அப்படின்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது த்ரீ எம் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனிகிட்ட போயிட்டு இந்த ரிலைஎக்ஸ் ஆர்க் அப்படிங்கிற இந்த மாதிரி கேவிட்டிக்கு ஃபில் பண்ணுற பேஸ்ட்டை நீங்கள் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் இதே காம்போசிஷன் தான் சொல்கிறாங்க. ஜிர்கோனியம் அண்ட் சிலிக்கான் அப்படிங்கிற இந்த ரெண்டு கெமிக்கலோட காம்போசிஷனில் தான் இந்த மெட்டீரியலை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லவிட்டு இப்போ போலீஸ் இந்த டாட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ இந்த டென்டிஸ்ட் மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் போயிருக்காங்க, வித்தியாசமான அங்கே ஒரு பேஸ்ட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வச்சு தான் இவங்களோட பதினெட்டாவது நம்பரை ஃபில் பண்ணியிருக்காங்க. அந்த மெட்டீரியல் இன்னுமே மார்க்கெட்டுக்கு வரல. அதே பதினெட்டாவது நம்பர் பல்ல தான் ஃபயர் பிட்டில் கண்டுபிடிச்சதுனால சந்தேகமே கிடையாது, ஃபயர் பிட்டுக்குள்ள எரிக்கப்பட்டது இந்த கேட்டி போயரோட உடல் அப்படிங்கிறத அறிவியல் ரீதியா போலீஸ் நிரூபிக்கிறாங்க. மேலும் இந்த டொனால்டு பிளாம் இவங்களை கடத்தப்பட்டப்ப அந்த ஏரியால தான் இருந்தாரா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு போலீஸ் இன்னொரு எவிடன்ஸையும் ப்ரொடியூஸ் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க ஒர்க் பண்ண அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேருந்து சில ஷாப் தள்ளி ஒரு சாண்ட்விச் ஷாப் இருந்திருக்கு. அந்த ஷாப்பில் அஞ்சு மணிக்கு பிளாக் கலரில் ஒரு ட்ரக்கை பார்த்துருக்காங்க. அந்த ட்ரக்கில் வந்த நபர் ஒரு சாண்ட்விச் சாப்பிட்ருக்காரு. அதுக்கு அவர் கிரெடிட் கார்டு மூலமாக பில் பே பண்ணியிருக்காரு. அப்படி அந்த பே பண்ணப்பட்ட கிரெடிட் கார்டு இந்த டொனால்டு பிளாமுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அந்த டொனால்டு தான் இந்த சாண்ட்விச் ஷாப்ல இருந்திருக்காரு. அதுவும் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரும் பக்கத்து பக்கத்தில் இருந்ததுனால ஸோ அந்த ஏரியாவில் இவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னா, போலீஸ் ஒரு பிளாக் கலர் ட்ரக்கை அந்த triple five and end with Y அப்படிங்கிற நம்பர் வச்சு தேடி இருக்காங்க. அப்ப ஏன் டொனால்டு பிளாமை பிடிக்க முடியல அப்படின்னு பார்க்கும்போது அந்த ட்ரக்கோட ரெக்கார்டில் இவரோட காரை ஒயிட் கலர்னு தவறாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Some clerical error. அதனால தான் அப்போவே அந்த டொனால்டு பிளாமை போலீஸால் பிடிக்க முடியல. இப்போ அவர் வச்சிருக்க அந்த black colour truck triple five and end with Y அதே லைசன்ஸ் பிளேட் நம்பரெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல தடயங்களை வச்சு பார்க்கும்போது டொனால்டு பிளாம் தான் இவங்களை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு உறுதி செய்யப்பட்டு ஃபைனலாக அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
எப்போ இவரை அரெஸ்ட் பண்ணாங்களோ அடுத்த நொடியே எந்தவித தயக்கமும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் கேத்தி போயிர நான் தான் கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணேன் அப்படிங்கிறத இந்த டொனால்டு பாம் கன்ஃபர்ஷன் பண்ணிக்கிறான். என்ன நடந்தது அப்படின்னா, இவன் சாயங்காலம் சாண்ட்விச் ஷாப்புக்கு போயிட்டு இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு வந்திருக்கான். அப்போ இந்த பெண்மணி தனியாக இருக்கிறத பார்த்து இவங்களை கடத்திட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டு லேட் நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்திருக்கான். அப்போ யாருமே இல்லைங்கிறதுனால ஈவன் எந்தவித ஆயுதமும் இல்லாமல் இப்படி அவங்க கழுத்தில் கையை வச்சு தான் அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு காரில் ஏற்றிட்டு தன்னோட ஃபார்ம் ஹவுஸ் கூட்டிகிட்டு போயிருக்கான். அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் வெறும் கையாலேயே அவங்க கழுத்தை நெரிச்சு ஃபயர் பிட்டில் வச்சு அவங்க உடலை எரிச்சிருக்கான். சரி, என்ன காரணம்? ஒரு பெண்ணை இந்த மாதிரி ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேருந்து கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஓகே, நீ அந்த பெண்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டியா, அதுதான் உன்னோட நோக்கமா அப்படின்னு கேட்டா, இல்லவே இல்லை, நான் கடத்திட்டு போனதுக்கப்புறம் அவங்க கிட்ட எந்த மாதிரி ஒரு தவறான உறவுலையும் ஈடுபடல அப்படிங்கிறான். சரி, அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ல ஏதாவது கொள்ளையடிச்சிட்டு போனே அப்படின்னு கேட்டா, இல்லை, அதையும் பண்ணலை. அப்போ என்ன காரணத்துக்காண்டிடா அந்த அப்பாவி பெண்ணை கடத்திட்டு போய் கொலை பண்ணா அப்படிங்கிற கேட்டதுக்கு இந்த டொனால்டு பாம் சொல்ற ரீசன் என்ன அப்படி தெரியுமா? சத்தியமா எனக்கே தெரியல இதை எதுக்காக நான் பண்ணேன்னு சொல்றான். பட் டொனால்டு இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் சொன்னா கூட போலீஸ் அதை நம்புறதுக்கு ரெடியா இல்லை. கண்டிப்பா இந்த கேத்தி போயர்கிட்ட தவறா நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவங்கள கடத்திட்டு போயிருக்கான். அவனோட ஃபார்ம் ஹவுஸ்ல வச்சு பல முறை தவறா நடந்ததுக்கு அப்புறம் அவங்கள கொலை பண்ணி தான் ஃபயர் பிட்ல வச்சு எரிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. ஃபைனலா கேத்தி போயரை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த டொனால்டோட கேஸ் அமெரிக்கா நீதிமன்றத்தில் ட்ரையலுக்கு போகுது. இந்த கேஸோட நான் முன்னுரையில சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் இந்த கேத்தி போயரோட உடல் யாருக்குமே கிடைக்கல, அவங்களோட எலும்பு துண்டுகள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பட் போலீஸ் என்ன நிரூபிச்சிருக்காங்க, கேத்தி போயர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அவங்க உடல் தான் எரிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத அந்த பதினெட்டாம் நம்பர் பல்லு மூலமா அழகா நிரூபிச்சிருக்காங்க. அதனால இவன் தான் கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணா அப்படிங்கிறதுக்கு பலவிதமான ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கிறதுனால இந்த டொனால்டு பிளாம் தான் கொலைகாரங்கிற மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு பரோல்ல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஐம்பதாவது வயதில் அரெஸ்ட் செய்யப்பட்டு ஜெயிலில் தள்ளப்பட்ட இந்த டொனால்டு இருபது இருபத்தி மூணு வருஷம் ஜெயிலில் இருந்ததுக்கப்புறம் தன்னோட எழுபத்தி மூணாவது வயசுல உடல்நிலை சரியில்லாம ஜெயிலேயே இறந்து போயிருக்கான். இந்த கேஸ் மட்டுமல்ல, நான் அமெரிக்கால நிறைய கேஸ் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ல நைட் ஷிஃப்ட்ல தனியா வேலை பார்க்குறவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆபத்து இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கொலை செய்யப்பட்ட கேத்தி பேர்லயே புதுசா கேத்தி லான் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அவுட்டர் சைடு தனியாக இருக்கிற கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ல நைட் ஷிஃப்ட்ல யாராவது வேலை பார்த்தாங்கன்னா ஒரு நபர் இல்லை, கண்டிப்பா ரெண்டு நபர் அங்க வேலை பார்க்கணும். அதுக்குரிய சட்டத்தை இந்த கேத்தி லாங்கிற பேர்லயே நிறைவேற்றுறாங்க. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, கொலை செய்யப்பட்டது கேத்தி போயிருந்த உடலா அப்படிங்கிறது தெரியாம இருந்தா கூட கிடைச்ச சின்ன சின்ன எலும்பு துண்டுகளையும் பட் அந்த பதினெட்டாம் நம்பர் ஒரே ஒரு பல்லை எடுத்து அதில் என்ன கெமிக்கல் ஃபில் பண்ணியிருக்காங்க, அது எவ்வளவு யூனிக்கான கெமிக்கல், அது உண்மையிலே கேத்தி போயரோட பல்ல தான் ஃபில் பண்ணாங்க அப்படிங்கிறத எவ்வளவு அழகாக நிரூபிச்சிருக்காங்க.
உண்மையிலேயே இவ்வளோ ஃபாரன்சிக் தடயங்களை நிரூபிக்கல அப்படின்னா உண்மையிலேயே அந்த எலும்பு துண்டுகள் கேத்தி போயருக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத போலீஸ் நிரூபிக்க முடியாமலே போயிருக்கலாம். உண்மையிலேயே ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அண்ட் ஓடண்டாலஜிஸ்ட் அந்த டென்டிஸ்ட் எல்லாமே சூப்பராக இந்த கேஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது மனசில் தோன்ற ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குற பெண்களுக்கு எவ்வளவு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குற பெண்ணாக இருந்தாலும் சரி, போகும்போதும் வரும்போதும் ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. ஒரே பேட்டர்னில் போகாதீங்க. லேட் நைட் ஒர்க்குக்கு போகிறீங்க வர்றீங்க அப்படின்னா ஒரு நம்ப தகுந்தமான டாக்ஸியில், ஆஃபீஸில் ப்ரொவைட் பண்ணுற டாக்ஸியில் வாங்க. தனியாக ப்ரைவேட்டாக தனியாக அதுவும் ஒரு நம்ப முடியாத ஒரு நபர் கூட டாக்ஸியில் வர்றது எந்தவித அட்வைசபிளும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெண்கள் நைட் ஷிஃப்ட்டில் வேலை பார்த்து கஷ்டப்படுறீங்களே, உங்களோட அனுபவம் ஏதாவது இருக்கா? அதை இந்த வீடியோவில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கேத்தி போயரோட கேஸில் ஃபாரன்சிக் டீம் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்களா? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன், பாய்.